Hi everyone, this is Nandini. Welcome back to our channel. எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த சேம் வே நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம் பாபாவோட பிளெஸிங்னால. இன்றைக்கி டியூஸ்டே, புரட்டாசி ஒன். ஆக்சுவலி நாங்கள் வேறு ஒரு பிளானில் திருச்செந்தூர் வந்து கிளம்புனோம். ட்ரெயின்குள்ளே ஏறவே முடியல, பயங்கர ரஷ்ஷு. ஸோ வீட்டுக்கு வந்துட்டு சரி கிளம்புனது கிளம்பியாச்சு, வேறு எங்கேயாவது போகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு ஓகே Sri Rangam போய் பெருமாளை வந்து பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு இப்போ கிளம்பிட்டோம். அண்ட் இந்த வீக்கெண்டில் எகெயின் திருச்செந்தூர் போகலான்னு ஒரு பிளான் இருக்குதான். தெரியாமல் போயிட்டோம் போல். டியூஸ்டே ப்ளஸ் இன்றைக்கி பௌர்ணமிங்கிறனால பயங்கரமான ரஷ், உள்ளேயே ஏறவே முடியல, அந்தளவு ரஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ வீட்டுக்கு வந்துட்டு Sri Rangam போகலான்னு கிளம்பியாச்சு. ஸோ நம்ம Sri Rangam போயிட்டு பெருமாளெல்லாம் பார்த்துட்டு vlog உங்கள் கூடயுமே வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்களுமே வந்து நல்லபடியாக பெருமாளை வந்து கும்பிட்டுக்கோங்க.
மார்னிங் ஒரு செவன் ஓ கிளாக்கு நான், அம்மா, பெரியம்மா மூணு பேர் கிளம்பி உடுமலைப்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆகிட்டோம். ஸ்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து ரொம்ப பக்கம் வாக்கபிள் தான். செவன் ஃபார்ட்டி ஃபைவ் எயிட் போல் ட்ரெயின் வரும். நாங்கள் சரி போய் டிக்கெட் வாங்கலான்னு பார்த்தா அப்போயே எனக்கு ஷாக்கு, சரியான கூட்டமாக இருந்துச்சு. நேற்று டியூஸ்டே, கவர்மெண்ட் ஹாலிடே, அதுவும் இல்லாமல் பௌர்ணமிங்கிறனால மொத்த கூட்டமும் கிளம்பிருச்சு போல். ஒரு வழியாக டிக்கெட்டை அடித்து பிடிச்சி வாங்கிட்டு பிளாட்ஃபார்முக்கு வந்து நின்னா நல்ல ரஷ்ஷு. எங்கள் பெரியம்மா வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக போவாங்க. அவங்க சொன்னாங்க இப்போல்லாம் நான் பார்த்ததே இல்லைன்னு. அண்ட் நான் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் பேக் கூட அம்மாவெல்லாம் ட்ராப் பண்ணலாம் போயிருக்கேன் ஸ்டேஷனுக்கு. இந்த மாதிரிலாம் நான் பார்த்ததே இல்லை. கொஞ்சம் பேர் இருப்பாங்க, ஒரு பத்து பேர் இருபது பேர் அந்த மாதிரி தான் இருப்பாங்க. சரி ஓகே இடம் கிடச்சா போதும் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஃபைனலி ட்ரெயினும் வந்துச்சு. உள்ளே ஏறுற கூட இடம் இல்லை. பொள்ளாச்சி அந்த பாலக்காடு சைடுலேருந்து வரதான் அங்கேயே ஃபில் ஆயிடுச்சு போல். ஸோ இனி நம்ம கண்டிப்பாக ஏற முடியாது. உள்ளேயே ஏறவே முடியல, நாங்கள் ஏறவே இல்லை ஆக்சுவலி, அந்தளவு கூட்டம். நாங்கள் மட்டும் இல்லை, நிறைய பேர் அங்கேருந்து ரிட்டன் கிளம்பிட்டாங்க. கவுண்டரில் வந்துட்டு டிக்கெட் ரிட்டன் பண்ணிட்டு ரீஃபண்ட் அமௌண்ட் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து உட்காந்து யோசித்தோம், கிளம்புனது கிளம்பியாச்சு, எங்கேயாவது போகணும் அப்படின்னு. மீனாட்சி அம்மன் கோயில் போகலாமா, இல்லை Sri Rangam போகலாமா, இல்லை பௌர்ணமி கணக்கம்பட்டி சித்தர் கோயிலுக்கு போகலாமான்லாம் யோசித்தோம். அப்புறம் அம்மா இருந்துட்டு இல்லை புரட்டாசி ஒன்று நம்ம Sri Rangam ஏ போயிடலாம் அப்படின்னு கிளம்பியாச்சு. எங்களுக்கு லாஸ்ட் மினிட்ல பிளான் பண்ணாலும் கேப் டிரைவர் அண்ணாவும் யாருமே அமையல. சரி நம்ம பஸ்லேயே போகலாம், இன்னைக்கு கிளம்புனது எங்கேயும் நிற்கக்கூடாதுன்னு டென் தேர்ட்டி போல் பஸ் ஏறினோம். ஸோ திருச்சி ரீச் ஆகும்போது கோயில்கிட்டேயே போகும்போது பார்த்திங்கன்னா த்ரீ தேர்ட்டி ஆயிடுச்சு. சார் மெயின் பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு அங்கேருந்து இன்னொரு பஸ் மாதிரி நாங்கள் போயிருந்தோம். கரெக்டாக வந்து த்ரீ தேர்ட்டிக்கு தான் நடை க்ளோஸ் பண்ணுற time. Three thirty to five thirty closing time. Five தேர்ட்டிக்கு தான் வந்து ஓப்பன் பண்ணுவாங்கன்னு போட்டிருந்துச்சு. சரின்னு அப்படியே உட்காந்துட்டு இருந்தோம் நாங்கள் அங்கே. ஸோ போகும்போது நீங்கள் உள்ள அந்த நாலு நுழைவாயில் மாதிரி தாண்டி போவீங்களா, அங்கே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் இந்த பாதாள கிருஷ்ணர் அப்படின்னு ஒரு குட்டி கோயில் மாதிரி இருந்துச்சு. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த கிருஷ்ணரையுமே பார்த்துட்டு போங்க.
பெருமாளோட திவ்ய தேசம்ல ஃபர்ஸ்ட் திவ்ய தேசம் Sri Rangam தான். இங்கே பெருமாள் ஸ்ரீரங்கநாதரா சயன குளத்தில் காட்சி கொடுப்பாரு. Three thirty to five thirty temple closing time. சரி, நாங்கள் உள்ளே போய் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அங்கங்கே ஃபுல்லாக நிறையா பேர் உட்காந்துட்டு இருந்தாங்க. சக்கரதாழ்வார் சன்னதி மட்டும் ஓப்பனில் இருந்துச்சு. ஸோ அவரை போய் சேவிச்சுட்டு அங்கேருந்து அப்படியே வெளியே வந்து லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா ஒரு நந்தவனம் மாதிரி இருக்கும். அந்த வழியில் போனீங்கன்னா தான் தாயார் சன்னதி, கண்ணாடி அறையில் வந்து ஆண்டாள் இருப்பாங்க, நரசிம்மர் சன்னதி, அது எல்லாமே இருக்கும். எப்போவுமே பெருமாள் கோயில் போனால் ஃபஸ்ட்டு தாயாரை தான் சேவிக்கணும்னு சொல்லுவாங்க. Because இப்போ நம்ம வீட்லேயே அப்பா கிட்ட ஏதாவது சொல்லணும்னா அம்மா மூலியமாக போனால் சீக்கிரமாக அந்த விஷயம் வந்து நடக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் போல். ஸோ பெருமாள் சன்னதி க்ளோஸ் ஆயிருந்துச்சுனால ஆப்வியஸாக தாயார் சன்னதியுமே க்ளோஸ்டு தான் இருந்துச்சு. சரி, நாங்கள் உள்ள லைன் கிட்ட வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ தான் வந்து நம்ம சூப்பர் ஹீரோஸ், ஸ்ரீரங்கமோட சூப்பர் ஹீரோஸ் ஆண்டாள் அண்ட் லக்ஷ்மி. இது ஆண்டாளா லக்ஷ்மியா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அவங்க ஒரு ரவுண்ட் வந்தாங்க. இந்த லைனில் தான் வந்து உள்ளே விடுவாங்க. ஸோ அங்கேயே முன்னாடி அவ்வளோ க்ரௌடாக இருந்துச்சு. அம்மா பெரியம்மாலாம் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு உள்ளே ரொம்ப க்ரௌட்குள்ளே போய் உட்காந்தா எனக்கு சேராதுங்கிறனால நான் ஒரு சைடில் ஓரமாக உட்காந்துட்டு இருந்தேன். அந்த கரெக்டாக அந்த டைம் ஓப்பனிங் டைம் வரும்போது நானுமே உள்ளே போய் ஜாயின் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு டோட்டலி நேற்று எக்ஸ்பீரியன்ஸே. கரெக்டாக ஒரு அஞ்சு மணி போல் வந்து லைன் வந்து ஓப்பன் பண்ணி விட்டாங்க. பயங்கரமான ரஷ்ஷு போட்டு அமுத்து அமுத்துன்னு அமுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, நாங்கள் அதை மேனேஜ் பண்ணி உள்ளே போயாச்சு. இந்த லைனில் போகும்போதே பார்த்தீங்கன்னா செங்கமவல்லி நாச்சியார் அவங்களோட சன்னதியை கிராஸ் பண்ணி தான் போனோம். ஸோ நாங்கள் வெளியிருந்தே வந்து அவங்களையும் கும்பிட்டு தான் பெருமாள் சன்னதிக்கு போனோம். வெளியே வந்ததுக்கப்புறம் எகெயின் போயிட்டு அவங்களுக்கு தாமரை எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். அவங்களுக்கு கொடுத்து பக்கத்தில் போய் வந்து பார்த்தோம். அப்போ வந்து அங்கே ஈவினிங் டைமில் ரெண்டு மயில் வந்து உட்காந்து அரிசி சாப்பிட்டு இருந்துச்சு. அங்கே பூஜை பண்ணுறவர் சொன்னார், டெய்லி வந்து இவங்க பெருமாளையும் தாயாரையும் பார்க்க வருவாங்கன்னாரு. ஸோ இதுதான் வந்து அந்த ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட் லைனு. ரொம்ப ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. நாங்கள் உள்ளே போயிட்டு என்ன பார்த்தோம் அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். நான் சொன்ன ஹாப்பியான மொமெண்ட் இதுதான். நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்த சந்தன மண்டபம், அதுக்குள்ளே தான் காயத்ரி மண்டபம். அங்கே தான் பெருமாள் மூலஸ்தானத்தில் இருக்கார். சரியாக ஃபைவ் தேர்ட்டிக்கு எல்லா டோரும் ஓப்பன் ஆகி உற்சவர் வெளியே வந்தார். ஸோ எப்படி இருக்காரு அப்படிங்கிறத நீங்களும் பார்த்து நல்லா கும்பிட்டுக்கோங்க. லேட்டர் ரங்கநாதரை பார்க்குறக்காக நாங்கள் உள்ளே போயிருந்தோம். பெருமாள் மேலே எந்த ஃப்ளார்ஸுமே இல்லை, வெறும் நூல் மட்டும்தான் சாத்தியிருந்தாங்க. திருவடியை பார்த்துட்டு இப்படின்னு ஃபேஸ் பார்க்குறக்குள்ளேயே கூட்டங்கிறனால டக்குன்னு வெளியே இழுத்து விட்டுட்டாங்க. பட் ஸ்டில் உள்ள துளசி பிரசாதம்லாம் வாங்கிட்டு வெளியே வந்து தங்க கோபுரத்தை பார்த்து கும்பிட்டேன். எனக்கு ஒரு டவுட்டாக இருந்துச்சு, இது ஒரு வேளை பவித்ரோத்சவமாக இருக்குமோ, பெருமாள் மேலே ஃபுல்லாக பவித்திரம் சாத்தியிருந்தாங்கன்னு. அங்கே இருந்த ஒருத்தர்கிட்ட கேட்டப்போ, ஆமாம்மா இன்றைக்கி பவித்ரோத்சவம் நான்காம் நாள் அப்படின்னாரு. லேட்டர் செங்கமோவில் நாச்சியார் சன்னதிக்கு போயிட்டு அங்கே கும்பிட்டு வரும்போது அங்கேருந்து ஐயர் சொன்னார், இப்போ பெருமாள் வந்து உற்சவர் வெளியே வந்தார் இல்லையா, அவர் பவித்ர மண்டபத்தில் தான் இருப்பார், இப்போ நீங்கள் அங்கே போனீங்கன்னா அவரை பார்க்கலான்னு. ஸோ நாங்கள் வெளியே போனவங்க எகெயின் உள்ளே வந்து பெருமாளை வந்து பார்த்தோம். அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. பக்கத்தில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நான் க்ளோஸாக நின்று பெருமாளை பார்த்துட்டே தான் வந்திருந்தேன். அவங்க ஒன்றுமே சொல்லல, அவங்க க்ளோஸ் டு க்ளோஸ் நின்று நான் பார்த்தேன். அவ்வளோ ஹாப்பி, பரம பாக்கியமாக இருந்துச்சு எனக்கு அதுவே. இன்னொரு விஷயம் ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோஸ் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், உடுமலை திருப்பதியில் இப்போ தான் மண்டே தான் ஃபைனல் பூஜை பவித்ரோத்சவமோடது நடந்துச்சு. அப்போ எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்ச ஒரு ஆண்டி சொல்கிறாங்க, நம்மலாம் என்ன பானு Sri Rangam திருப்பதியெல்லாம் போய் பார்க்க முடியுமா, இங்கே பார்த்துக்கணும் நம்ம நல்லா திருப்தி அப்படின்னாங்க. பட் ஸ்டில் பெருமாள் அதுக்கு அடுத்த நாளே வந்து Sri Rangam கூப்பிட்டு என்னை பார்க்க வைப்பாருன்னு நினைக்கவே இல்லை. டோட்டலி அன்எக்ஸ்பெக்டட், வேறு லெவல் ஹாப்பினஸ் எனக்கு. ஸோ இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களால் முடிஞ்சு அப்படின்னா இந்த வீக்கில் வந்து கண்டிப்பாக நீங்கள் Sri Rangam போயிட்டு வாங்க. பவித்ரோத்சவமும் நடக்குது, புரட்டாசியும் கூட நல்லா சேவிச்சுட்டு வரலாம் பெருமாள். ஈவினிங் டைம் போனீங்கன்னா உற்சவர் வெளியே வருவார், இதே மாதிரி பவித்ர மண்டபத்தில் இருப்பார். லேட்டர் நாங்கள் மற்ற சன்னதிக்கெலாம் போகல, தாயார் சன்னதி வேறு பின்னாடி இருந்த நிறையா சன்னதிக்கு நாங்கள் போகல. இதுவே எங்களுக்கு எயிட் தேர்ட்டி ஆயிடுச்சு. நாங்கள் வெளியே வரும்போது ஊருக்கு திரும்ப வரணுங்கிறனால ராமானுஜரை மட்டும் போய் பார்த்துட்டு கும்பிட்டு வந்துட்டோம். இங்கே ராமானுஜர் தான் ரொம்ப ஸ்பெஷலே, because அங்கே இருக்கிற லைக் சிலை வந்து அதுவாக உருவானது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னுமே அதுக்கு பச்சை கற்பூரமும் குங்குமப்பூ மட்டும் போட்டு ஒரு தைல காப்பு மாதிரி எப்பயுமே வந்து போட்டு அதை ப்ரிசர்வ் பண்ணி வச்சுட்ருக்காங்களாம். ஸோ நீங்கள் போனீங்க அப்படின்னா ஒன் டே கண்டிப்பாக வேணும் ஸ்ரீரங்கம்க்கு ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் பார்த்துட்டு வர. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஒன்ஸ் Sri Rangam விசிட் பண்ணி பாருங்கள். லேட்டர் வெளியே வரும்போது லெஃப்ட் சைடு இந்த கிருஷ்ணர் சன்னதி இருக்கும், அவருக்கு அப்படியே ஆப்போசிட்டில் ஆண்டாள் சன்னதி இருக்கும். இது எதையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. இங்கே இருக்கிற ஆண்டாள் அம்மா வேறு லெவலில் வந்து அழகாக இருப்பாங்க. அங்கே இருக்கிற ஐயர் வந்து எங்கள் அம்மாட்ட கேட்டாங்களாம், பொண்ணுக்கு ஆண்டாள்னா ரொம்ப இஷ்டமாக, நான் ரொம்ப நேரம் நின்று கும்பிட்டு இருக்கிறத பார்த்து.
சோஃபார் வீடியோ பார்த்துருப்பீங்க. செம்ம தரிசனம், பெருமாள் சூப்பராக வந்து எங்களை தரிசனம் பண்ண வச்சார். உள்ளே எல்லாமே வந்து சேவிச்சு முடிச்சுட்டு ஃபைனலாக இங்கே ராமானுஜர் சன்னதி வந்து கும்பிட்டு முடிச்சாச்சு. இனி அடுத்தது ஊருக்கு கிளம்ப வேண்டியதான். இப்போயே டைம் ஆல்மோஸ்ட் செவன் தேர்ட்டி ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் வந்து பார்த்துருந்துருப்பீங்க, நான் வீடியோஸ் வந்து உடுமலை திருப்பதியில் வந்து பவித்ரோத்சவம் வீடியோ போட்டிருந்தேன். ஸோ இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, உள்ளே போய் பெருமாளை பார்த்ததுக்கப்புறமே பெருமாளுக்கு பூ எதுவுமே சாத்தலை, பவித்ரம் அந்த நூல் மட்டும் தான் சாத்திருந்தாங்க. ஸோ நான் வெளியே வந்துட்டு கருடாழ்வார்கிட்ட ஒரு ஐயர்கிட்ட வந்து கேட்டேன், இங்கே பவித்ரோத்சவம் போடுறேன்னு சொன்னார். Very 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 happy. அங்கே பார்க்க வச்சுட்டு திரும்ப எகெயின் இங்கே வந்து பெருமாள் எங்களை வந்து பார்க்க வச்சிருந்தாரு. தென் திரும்ப வெளியே வந்ததுக்கப்புறம் உள்ளே போய் பவித்ர மண்டபத்துலேயும் பெருமாளை வந்து ரொம்ப திருப்தியாக வந்து சேவிச்சோம். Very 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 happy. So எப்பயுமே சொல்லுவாங்க இல்லையா, இந்த அன்எக்ஸ்பெக்டடாக பிளான் பண்ணுற ட்ரிப்ஸ் எல்லாமே வந்து பெஸ்ட்டாக முடிஞ்சிடும் அப்படிங்கிறது. அதே மாதிரி தான் இன்றைக்கும் முடிஞ்சு. பயங்கரம் டயர்டு. இனி அடுத்தது ஊருக்கு போக வேண்டியதான். ஸோ நீங்களும் எல்லாருமே இந்த வீடியோ மூலிமா நீங்களும் பெருமாளை வந்து நல்லபடியாக பார்த்துருப்பீங்க, சேவிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Perumal bless all of us. So இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் நீங்கள் இன்னும் Sri Rangam வரல அப்படின்னா கண்டிப்பாக ஒன்ஸ் வந்து Sri Rangam விசிட் பண்ணி பாருங்கள். அவ்வளோ அழகாக இருப்பார் Perumal. So thank you so much. Thanks for subscribing my channel. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு வந்து புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Lots of love to all of you. Thank you so much. Radhakrishna.